வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது பேரறிஞர் அண்ணா அவர்கள் இரண்டாம் உலகத்தமிழ் மாநாட்டில் ஆற்றிய உரையினுடைய தொடர்ச்சி. பகுதி 1 ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அதுக்கான வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். அதனுடைய தொடர்ச்சியை தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த பகுதி 1ல் என்னெல்லாம் இடம்பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1968ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3 முதல் 10 தேதிகளில் சென்னையில் இரண்டாம் உலகத்தமிழ் மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டினுடைய தொடக்க உரையாக அறிஞர் அண்ணா அவர்கள் என்னெல்லாம் வந்து சொன்னார், அதுக்கு பிறகு மாநாட்டுடைய நோக்கம், அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவருக்கு நன்றி சொல்லி அவர் பேசின உரை, அதுக்கப்புறம் தமிழ் பண்பாடு, கலை, கலாச்சாரமெல்லாம் எப்படி உலகம் முழுக்க பரவி இருக்குது அப்படின்றதையும், தமிழ் அப்படின்ற ஒரு மொழி குறித்து உலக நாடுகள்லாம் எப்படி பார்க்குது, அதே மாதிரி இந்த மாநாட்டில் என்னென்ன நாடுகளை சார்ந்தவங்களாம் வந்து கலந்துக்கிட்டாங்க, எல்லா விதமான செய்திகளையும் வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் பகிர்ந்திருப்பார். அதை நம்முடைய பகுதி 1 வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ நம்ம பார்க்க போகிறது பொதுமக்களுக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன ஒரு மாநாட்டு செய்தி. ஆய்வரங்கம் நடந்துக்கிட்டு இருக்கிற இதே வேளையில் திரண்டு வந்திருக்கக்கூடிய மக்கள் வந்து நிறைய விரிவுரைகள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதை பாருங்கள். கவியரங்கள் நடக்க போகுது, தமிழ் நாடகங்கள், தமிழ் இசை விருந்து, இந்த மாதிரி 10 நாளுமே வந்து ரொம்ப சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது. அதனால் ரொம்ப உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் உறுதியோடும் இந்த நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நீங்கள் பங்கேற்று இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்களை வந்து நன்றியோடு நினைவு கூர்கிறார். எதற்காக அப்படின்னா, அவரே சொல்லியிருக்கார், இந்த மாநாடு சிறப்பாக அமைந்திடவும் இன்று நடந்த பவனி நல்ல முறையில் அமைய ஏற்பாடு செய்த கலைத்துறையினருக்கு தம்பி கருணாநிதி வணக்கம் தெரிவித்தார். நானும் அவர்களுக்கு என் வணக்கத்தையும் நன்றி அறிதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சிறப்பாக இதை ஏற்பாடு பண்ணவங்களுக்கு நன்றின்னு கலைஞர் கருணாநிதி சொல்லியிருந்தார். அவருக்கும் அந்த கலைத்துறையினருக்கும் நன்றின்னு சொல்லிட்டு அறிஞர் அண்ணா அவர்களும் தன்னுடைய பங்குக்கு நன்றி தெரிவிக்கிறார். அதுக்கு பிறகு இந்த மாநாட்டை யாரெல்லாம் வந்து பொறுப்பெடுத்து நடத்துகிறாங்க அப்படின்னு இந்த மாநாட்டு பொறுப்பாளர்கள் குறித்து ஒரு அறிமுகத்தை கொடுக்குறார். ஏன்னா இந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரு இதில் வேலை செய்வாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டுமே வந்து நான் தான் செஞ்சேன் அப்படின்னு மாதிரி பேரையும் புகழையும் வாங்கிட்டு போயிடுவாங்க. உண்மையிலே உழைச்சவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. ஆனால் அப்படி இல்லாமல் அறிஞர் அண்ணா அவர்கள் எல்லாரையுமே வந்து குறிப்பிட்டு காமிக்கிறார். தமிழ் பற்று கொண்ட பெரியோர்கள் இம்மாநாட்டிற்காக அயராது உழைத்து கொண்டுள்ளனர். தமிழ் ஆராய்ச்சி கழக தலைவர் உழவ நண்பர் சுப்பையா, நமது நண்பர் தியாகராசனார், குழு தலைவரான நாவலர் நெடுஞ்செழியன், பொதுப்பணித்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர், பிற அமைச்சர்கள் என இவர்கள் எல்லோரும் இந்த வேலையிலே மூழ்கியுள்ளனர்.
என இவர்கள் எல்லோரும் இந்த மூழ்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நான் மட்டும்தான் ரொம்ப குறைவான வேலையை செய்துட்ருக்கேன், அதனால தான் எனக்கு இந்த மாநாட்டுக்கான தலைமை வகிக்கிற அந்த வேலையை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி தன்னடக்கமாக அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பல்கலைக்கழக மண்டபத்தில் கண்காட்சி ஒன்றினை சா. கணேசன் ஏற்பாடு செய்திருக்காரு. அதில் தமிழ் வரலாற்று பண்பாட்டு சின்னங்கள் நம்ம பார்க்குறதுக்கு ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும், அதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த மாநாட்டிற்கு தமிழ் உணர்வோடு வருகை தந்துள்ள உங்களை காண்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என் தலைமையுரை என்பது உங்களுக்கு வணக்கமும் வரவேற்பும் தமிழை வாழ்த்துவதும் தான் என்று முன்பே குறிப்பிட்டேன். நான் அடைந்துள்ள மகிழ்ச்சியை தவறாக பயன்படுத்த மாட்டோம் என உறுதியளிக்கிறேன். இவ்வாறு சிறப்புமிக்க மாநாட்டினை தொடங்கி வைத்த டாக்டர் ஜாகிர் ஹுசேன் அவர்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்லாம் வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார். அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக வெளிநாடுகளிலிருந்து யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையிலிருந்து அமைச்சர் திருச்செல்வம், ஐநா சபையிலிருந்து வந்திருக்கக்கூடிய டாக்டர் ஆதிசேஷாய், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப அன்போடு தோழமையோடு வந்திருக்காங்க அப்படின்னு எடுத்து சொல்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக மாநாட்டு மலர் வெளியீடு குறித்து சொல்கிறாரு. உள்ளாட்சித்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் மிகுந்த அக்கறையுடன் மலரை வெளிக்கொணர்ந்தார். அதனை நம் கவர்னர் சர்தார் உஜ்வல் சிங் வெளியிட்டார். தமிழ் மொழியில் பயிற்சி பெற நம் கவர்னர் இன்னும் முன்வரவில்லை. ஆனால் அவரின் துணைவியார் சர்தாரினி இன்னும் சில ஆண்டுகளில் நன்றாக தமிழ் பேசுவார் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்கிற தகவல்லாம் வந்து சொல்கிறார். அதுக்கு அடுத்ததாக சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமானது, அது தமிழருடைய பண்பாடு குறித்த தகவலை சொல்கிறார். இப்போது தமிழர் பண்பாடு குறித்து ஓரிரு வார்த்தை கூறுவது பொருந்தும் என கருதுகிறேன். தமிழர்கள் எந்த நாட்டவரையும் தோழமை கொள்வர், வந்தாரை வரவேற்பர், அறிவு எங்கு கிடைத்திடினும் பெற தயங்க மாட்டார்கள். ஆனால் தமக்கென்று உள்ளதை ஒரு காலம் இழக்க சம்மதிக்க மாட்டார்கள். ஏனெனில் தமிழரிடம் உள்ளது அருமையானது என்று தமிழருக்கும் தெரியும், உலகத்தாருக்கும் தெரியும். நமது மொழியின் சிறப்பை நார்வே, அமெரிக்க நாட்டு அறிஞர்கள் எடுத்து கூறும் நேரத்தில் நம் தமிழ் மொழிக்கு உரிய இடமும் தனி மரியாதையும் தரப்படாவிட்டால் தமிழகம் பொறுத்து கொள்ளாது என்பதை இங்கு எடுத்து கூற கடமைப்பட்டிருக்கிறேன் என்கிற அந்த தகவலை சொல்கிறார். அதான் உலகம் கொண்டாடுது சரி, இங்கே இருக்கிறவங்களும் கொண்டாடணும் அப்படின்றதையும் வந்து எடுத்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சில இலக்கிய மேற்கோள்களை காட்டுறார். தமிழர்கள் உலக மக்களுக்கெல்லாம் தோழர்களாக இருப்பர் என்பதைத்தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் பெருமகன் எடுத்துரைத்தான். இன்று, அதாவது 1967இல் எந்த நாடு எந்த நாட்டின் மேல் படையெடுக்கும் என்று பேசும் நிலையில் தமிழன் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னது அவனது சிறந்த அரசியல் பண்பாட்டை விளக்குகிறது அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு நாடு இன்னொரு நாட்டு மேலே குண்டு போட்டு காலி பண்ணி அந்த நாட்டை கைப்பற்றணும் அப்படின்ற முனைப்பில் இருக்குது. அப்படி இல்லைனாலும் கைப்பற்றுறது முக்கியம் இல்லைனாலும் கூட நீ எனக்கு அடிமை, நீ எனக்கு கீழே தான் இருக்கணும், நான் சொல்கிறது கேட்கணுன்ற மாதிரி மனப்பான்மை பல நாடுகள்கிட்ட இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கும் நாம் நம்முடைய தமிழ் பெருமகனார் சொன்ன அந்த வரிகளை நம்ம வந்து நினைவுபடுத்தி பார்க்கணும். யாதும் ஊரே யாவரும் கேளுன்ட்டு அன்றைக்கே சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஊரும் நம்முடைய ஊர் தான், எல்லோரும் நம்ம உறவுகள் தான் அப்படின்ட்டு. இதை உலகம் வந்து பின்பற்ற தொடங்கினால் யாரை எப்படி அடிக்கலாம், யாரை எப்படி காலி பண்ணலாம், எந்த நாட்டை கைப்பற்றலாம், யாரை வந்து அடிமையாக்கலாம், இந்த எண்ணமே வராது. ஏன்னா எல்லோரும் உறவுகள் என்று உலகத்துக்கே ஒரு மிகப்பெரிய பாடத்தை ஒரு தமிழன் எடுத்து கொடுத்து சென்றிருக்கிறான். அதை நம்ம போய் கொண்டு போய் சொன்னால் தான் தெரியும். அதே மாதிரி தீதும் நன்றும் பிறத்தர வாரா என்பதைப் போல ஒரு சிறந்த சொற்றொடர் உண்டா? அதாவது நமக்கு வரக்கூடிய நன்மையும் தீமையும் நம்முடைய செயல்களால் தான் வருகிறது அப்படின்னு சொன்னார் அண்ணா. சொல்கிறாரு, அதாவது மற்றவர்களாலே நமக்கு தீங்கும் வராது, நல்லதும் வராது, நமக்கு நல்லதும் கெட்டதும் நம்மால் தான் வர வேண்டும். ஆகவே நமக்கு தீது வந்துவிடுமோ என்று அஞ்ச வேண்டாம். இதனை 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிய பெருமகன் தமிழருக்கு நன்னெறி காட்டியுள்ளான். நல்ல வழி அவன் காட்டிட்டு போயிருக்கான். அதனால் மற்ற நாடுகள் பின்பற்றுறதோ இல்லையோ, நாம் பின்பற்றணும், அதை மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லணும். அதுக்கு இந்த மாநாட்டை நாம் பயன்படுத்திக்கணும் அப்படின்றத மறைமுகமாக அறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிடுறார். இறுதியாக இந்த மாநாட்டின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன அப்படின்னு சொல்கிறாரு. இம்மாநாட்டிற்காக சென்னை நோக்கி வந்த உங்களை சென்னை வரவேற்கிறது. இந்த மாநாட்டு கருத்தரங்கில் கிடைக்கும் நற்கருத்துக்கள் நம் மொழி ஆர்வத்தை அதிகரிக்கும். நம் மொழியின் வளத்தை மற்றவர்களுக்கும் அறிந்து இந்த தமிழ் மொழிதான் இணைப்பு மொழி, பொதுமொழி, ஆட்சி மொழி என்று சொல்லத்தக்க காலம் வர வேண்டும். அது விரைவாக வராது, ஆத்திர உணர்ச்சியால் வராது. அந்த கட்டம் வருகின்ற வரையில் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். இதைத்தான் வள்ளுவ பெருந்தகை காலம் அறிந்து செயல், இடமறிந்து செய்தல், வகையறிந்து செய்தல், பொருளறிந்து செய்தல் என்று சொல்லியுள்ளார். எனவே அவர் காட்டிய நன்னெறிப்படி தமிழ்மொழி உரிய ஏற்றத்தை பெறும் என்று சிறந்த நம்பிக்கை நாம் பெற்றிருப்பதைப் போலவே கூடியுள்ள லட்சக்கணக்கான மக்களும் கொண்டுள்ளனர். இதனை மற்றவர்களும் அறிந்து தமிழை அரியாசனத்தில் அமர்த்தக்கூடிய அந்த நன்னாளை எதிர்நோக்கி இந்நாளில் நாம் உறுதி கொள்வோமாக என்று சொல்லுகிறார். அதனால் தமிழ் வந்து உலக அரங்கில் மிகப்பெரிய ஒரு இடத்தை நிச்சயமாக பிடிக்கும். இந்த உலகத்துக்கே தமிழ் இணைப்பு மொழியாக இருக்கும், தமிழ் ஆட்சி மொழியாக வரக்கூடிய காலம் ரொம்ப காலம் ஆகும், நம்ம வெறும் மேடைக்காகலாம் அறிஞர் அண்ணா சொல்லப்பா உடனே வந்துரும்பா அப்படின்ட்டு. ஏன்னா கூட்டம் நிறைய கூடிருச்சு, லட்சக்கணக்கானவங்க இருக்கான்றதுக்காக பொய் வாக்குறுதிகள் கொடுக்குற அரசியல்வாதிகள் மாதிரியெல்லாம் அறிஞர் அண்ணா இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கொஞ்சம் நாள் ஆகும், உடனேலாம் ஆகாது. ஆனால் அந்த நாள் ஆகிற வரைக்கும் நம்ம காத்திருப்போம், நிச்சயமாக அந்த நாள் வரும், தமிழ் உலகாலும் மொழியாக இருக்கும் அப்படின்றத எடுத்து சொல்கிறார். கடைசி அப்படி சொல்லி முடிக்கிறாரு. அந்த உறுதியினை பெற்றுத்தர வந்துள்ள வித்தகர்களை வாழ்த்து கூறி வரவேற்கிறேன். அவர்கள் முயற்சி தமிழகத்திற்கு பயன்படும் என்ற என் நம்பிக்கையை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் குடியரசுத் தலைவருக்கு வணக்கம் கூறி இதுவே என் தலைமை உரை என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன், வணக்கம் என்று முடிக்கிறார் அறிஞர் அண்ணா அவர்கள். இரண்டாம் உலகத்தமிழ் மாநாட்டில் அறிஞர் அண்ணா அவர்கள் ஆற்றிய தலைமை உரையை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம், பகுதி 1 பகுதி 2ல். இது ரெண்டுமே உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய சேனலில் தமிழ் இலக்கணம் இலக்கியம் சார்ந்த பல வீடியோக்கள் இருக்குது, பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban.